பசுமை எகர்லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் நிலம் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் சிறுபாகத்தில் இருக்குது இந்த நிலம் தார் ரோட் ஃபேஸில் தான் நிலம் அமைந்துள்ளது மொத்த நிலம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு ஏக்கர் உள்ளது நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறோ ஃப்ரீ இபி சர்வீஸோ எதுவும் கிடையாது வெறும் நிலம் மட்டும்தான் மண் பார்த்திங்கன்னா வெள்ளை மண் நிலம் நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசுனா விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்